உலக மொழிகள் யாவற்றிலும் மேலோங்கிய மொழி நமது அன்னை மொழி. உலகத்திலேயே மிகப்பெரிய மொழிகளாக இருந்த கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் போன்ற மொழிகள் கூட இன்றைக்கு பேச்சு மொழிகளாக இல்லை. ஆனால் எழுத்து மொழியாகவும் பேச்சு மொழியாகவும் இருக்கிற ஒரே மொழி நமது அன்னை தமிழ் மொழி என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அதனாலதான் பாரதி சொன்னா, தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்களை வாணர்களும், தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்களை வாணர்களும், இவள் என்று பிறந்தவள் என்றுணர்ந்திடாத இயல்பினலாம் எங்கள் தாய் நா மகாகவி பாரதி. உலக மொழிகளிலேயே என்றைக்கு தோன்றியது என்று இனம் காணப்பட முடியாத ஒரு ஒப்பற்ற மொழி நமது அன்னை மொழி. அதனாலதான் புறப்பொருள் வெண்பாமாலை என்ற இலக்கண நூலினுடைய ஆசிரியர் சொன்னார், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே.